ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். எம்பெருமானுடைய விபூதிகள் எண்ணில் அடங்காதவை, எம்பெருமானுடைய திரு மங்கள விக்கிரகங்களும் எண்ணில் அடங்காதவை, ஆபரணாதிகள் எண்ணில் அடங்காதவை என்று சொல்றது போலே எம்பெருமானினுடைய கல்யாண குணங்கள், திவ்ய கல்யாண குணங்கள் எண்ணில் அடங்காதவை என்று சொன்ன பொழுதிலும் முக்கியமான பதினெட்டு குணங்கள் இயற்கையாகவே இருக்கின்றது என்பதை சுவாமி ஆளவந்தார் மிக அழகாக காட்டிக் கொடுக்கிறார். ஸ்வபாவதா வசீஹி, ஸ்வபாவதா வதான்யஹா, ஸ்வபாவதா குணவான், ஸ்வபாவதா ருஜுஹு, ஸ்வபாவதா சுச்சிஹி, ஸ்வபாவதா மிருதுஹு, ஸ்வபாவதா தயாளுஹுன்னு இப்படி பதினெட்டு குணம். ஸ்வபாவதா இயற்கையாகவே வசி பிரபுவாய் இருக்கின்றான், பிரபுத்துவத்தை உடையவனாயிருக்கான், ஆஸ்ரித பரதந்திரனாய், வதான்யகா உதாரணாய் இருக்கிறான், வள்ளல் தன்மை உடையவனாயிருக்கான், குணவான் சௌசீல்ய குணசாலியாய், ருஜுஹு திருக்கரணங்களிலும் கபடமற்றவனாயிருக்கான், பரிசுத்தனாயிருக்கான், சுச்சிகி மிருதுகு சுகுமாரனாயிருக்கான், தயாளுகு இரக்கமுடையவனாயிருக்கான், மதுரஹா சரசனாயிருக்கான், ஸ்திரஹா ஒருவராலேயும் அசைக்க முடியாதவன், சமஹா எல்லாரிடத்திலும் வேற்றுமை இல்லாமல் ஒத்து பரிமாறக்கூடியவனாகவும், கிருதி நன்றி புரியும் அவனாய், ஆசிரிதர் பண்ணின ஸ்வல்ப அனுகூல்யத்தை கூட பெரிதாக நினைக்கக்கூடியவன், கிருத்தஜ்ஞகா சமஸ்த கல்யாண குணகா சமஸ்த கல்யாண குணங்கள் எல்லாவற்றுக்கும் அமுத கடலா இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்றார். ஆக வசிஹி அப்படின்னா ஸ்வபாவதா வசிஹின்னு பார்த்தோம். ஸ்வபாவதா சமஸ்த கல்யாண குணாமிருதோதி அப்படின்னு சேர்த்து சொல்லலாம். வசி அப்படிங்கிறதுக்கு ரெண்டு வகையாக பொருள் கொள்ளலாம். அதாவது பிரபுத்துவத்துக்கு வசப்பட்டிருப்பதனாலே பிரபுத்துவத்தை உடையவன், சுவாமித்துவத்தை உடையவன் அப்படின்னு மேன்மையை சொல்லலாம். அல்லது அடியாருக்கு வசப்பட்டிருப்பவன் அப்படிங்கிறதுனாலே வசிஹி அப்படின்னு சொல்லலாம். இப்போ தூது போனது முதலியவற்றிலே ஆசிரிதர்களுக்கு வசப்பட்டிருக்கக்கூடியவனா இருந்தான், கையாளா இருந்தான். அப்ப இந்த பராதீனத்துவம் அவனுக்கு இயற்கையாகவே வந்தது, ஸ்வபாவதா வசிஹி அப்படின்னு சொல்றார். அடுத்தது வதான்யகா உதாரன் அப்படின்னா தன்னையும் தன்னுடைய உடைமைகளையும் ஆசிரிதர்களுக்கே அளிக்கக்கூடியவன். அதனாலே ஸ்வபாவதா வதான்யகா, ஸ்வபாவதா குணவான்னு மொத்தமாக கல்யாண குணமுடையவன் அப்படின்னு பொருள் சொல்றது இங்கே யுக்தமா சொல்ல முடியாது. அப்ப குணங்களுக்கு நடுவே குணவான் அப்படின்னு எதற்காக சொல்றார் அப்படின்னா, இது ஒரு விசேஷ குணமாக இருக்க வேண்டும் அப்படிங்கறதுனாலே இதை சொல்றார். அப்போ எல்லா குணங்களை காட்டிலும் இந்த சௌசீல்ய குணம் அப்படிங்கிறது சிறந்ததா இருக்கிறதுனால இதை விசேஷ விட்டு சொல்றார், விவக்ஷிதமா சொல்றார். குண சப்தத்தாலே விவக்ஷிதமா இங்கே காட்டுறார். தன் மேன்மையை பாராமல் தாழ்ந்தவர்களோடும் சென்று பரிமாறுவது சீல குணம் உடையவன் அப்படிங்கறதுனாலே இந்த குணவான் சௌசீல்யம் உடையவன் அப்படிங்கிறத அத்தனை குணங்களுக்கு நடுவே விசேஷணமாக காட்டுகின்றார். குகப்பெருமாள், சபரி, சிறிய திருவடி, குகன் இப்படி எல்லோரிடத்திலும் கலந்து பரிமாறுவது தன்னுடைய தான் தன் மேன்மை அறியாமல் பாராட்டாமல் சென்று பழகுவது அப்படிங்கிறதுனாலே. ஆக ஸ்வபாவதா குணவான். ஸ்வபாவதா ருஜுஹு, மனம் மொழி மெய் இது மூன்றிலுமே கபடமற்று இருக்கக்கூடியவன். அதைத்தான் இங்கே சொல்றார், திருக்கரணங்களிலும் கபடமற்று இருக்கக்கூடியவன் அப்படின்னு. ஒரு கேள்விக்காவது ருஜுவான உத்தரம் சொல்ல மாட்டோம் அப்படின்னு இல்லாமல் எப்பொழுதும் எல்லோருக்கும் பதில் சொல்லக்கூடியவன், உத்தரம் சொல்லக்கூடியவனாய் இருக்கான் அப்படிங்கிறத ருஜுவான உத்தரம். சூர்பனகை பெருமாளை நோக்கி வந்து அவரிடத்திலே நீ யார் என்ன என்பது போல பல கேள்விகளை கேட்க தான் தன்னுடைய சரித்திரத்தையே சொல்றார், தம்முடைய வரலாற்றை ஆதி தொடங்கி சொல்றார், சொல்லி முடித்தார் பெருமாள் அப்படிங்கறதுனாலே அந்த இடத்துல வால்மீகி சொல்றார், ருஜு புத்தி தயா சர்வமாக்கியாத்தும் உபசக்ரேன்னு. ராமன் எம்பெருமான் செம்மையான புத்தி உடையவன், அதனாலே தனது வரலாற்றை ஒன்றையுமே விடாது உள்ளது உள்ளபடிக்கே சொன்னான்னு ருஜுஹு, அப்ப கபடமே இல்லாமல் சொல்றார். அப்ப இந்த குணத்தை தான் ஆர்ஜ்வம் ஆர்ஜவகான்னு சொல்றோம். அப்போ ருஜுஹுங்கிறத ஆர்ஜவம். அப்ப ஸ்வபாவதா ருஜுஹுன்னு நாலாவதும், சுச்சிஹின்னா பரிசுத்தன் என்றபடி. அதாவது ரெண்டு வகை உண்டு, அபிப்பிராயத்துல ஒரு சுத்தியும் சரீரத்துல ஒரு சுத்தியும், ரெண்டு பரிசுத்திகள் உண்டு. ஒருவருக்கு ஒரு உபகாரம் செய்ய நினைக்கும் பொழுது ஒரு பிரயோஜனத்தை பாராமல் அவர்களுக்கு உபதா உபகாரம் செய்யறது, அப்படி வெறும் புறத்திலே உபகரிக்கும்படியான அபிப்பிராய சுத்தியை உடையவன் அப்படின்னும், பல வகையான அசுத்திகளை உடைய நித்திய சம்சாரியை தன்னுடைய சம்பந்தத்தாலே அவர்களை சுத்தப்படுத்துறான் அப்படிங்கறதுனாலே பரிசுத்தன் அப்படின்னு சொல்றார். ஆக பரம பவித்ரன், தூய்மையை உடையவன், நித்திய சம்சாரிகளினுடைய தோஷத்தை கூட தன்னுடைய சம்பந்தத்தாலே அவர்களுடைய தோஷத்தை போக்குபவன், நித்திய சூரிகளோடு ஒக்கும்படிக்கு செய்யக்கூடியவன், பரிசுத்தமாக்குவன் ஆக்குபவன் அப்படிங்கறதுனாலே பரம பவித்ரன் அப்படின்னு சொல்றார். ஆக ஸ்வபாவதா சுச்சிகி, இந்த பரிசுத்தமானது அவனுக்கு ஸ்வபாவமாகவே இருக்கின்றது அப்படின்னும், மிருதுஹு சுகுமாரன் என்றபடி சுகுமாரத்துவத்தை சொல்றது. சௌகுமாரியம் அப்படிங்கிறது மென்மையான தன்மை. இது சரீர குணங்களுள் ஒன்றாகவும் ஆத்ம குணங்களுக்குள்ளே ஒன்றாகவும் சொல்லப்படுறது. சுகுமாரமான திருமேனியை உடையவன் அப்படின்னா அடியார்களினுடைய பிரிவை சகிக்க வாட்டாமல் இருக்கக்கூடியவன், மனசு உடையவன் அப்படின்னு ஆத்ம குணத்தை சொல்றதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடியார்களினுடைய பிரிவை இவன் பொறுக்காதவன் அப்படிங்கிறதுனாலேயும் ஸ்வபாவதா மிருதுஹு ஸ்வபாவதா தயாளுஹு கருணையை உடையவன். கருணைனா என்ன? பிறர் படக்கூடிய துக்கத்தை கண்டு பொறுக்க மாட்டாமல் இருப்பது, தானும் துக்கப்படுவது. எம்பெருமானார் ஆழ்வான் பட்டர் முதலான ஆச்சாரியர்களினுடைய திருவுள்ளம் இதைத்தான் சொல்றார்கள். அப்ப அகிலஹேய பிரத்யநீகனாக ஆனந்தமயனான எம்பெருமானுக்கு துக்கம் உண்டாவதா அப்படின்னு சொல்றதுங்கிறது கூடாது. அவனுக்கு ஒரு துக்கமானா, ஆனா பிறர் படக்கூடிய துக்கத்தை போக்க வேண்டும் அப்படிங்கிறது நினைக்கிறது தான் கருணை அப்படின்னு இங்கே காட்டுறார் அப்படின்னு சுவாமி தேசிகனும் சொல்றார். ஆக இதுக்கு தனியே ஒரு கிரந்தமே உண்டு. ஆசிரிதருடைய துக்கத்தை கண்டு எம்பெருமான் தானும் துக்கமடைவான் அப்படிங்கிறது சிறந்த குணமே அல்லது ஹேய குணம் கிடையாது. அப்படிங்கிறதுனாலே அடியார்களினுடைய துக்கத்தை எப்படி போக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன், அவர்களுடைய துன்பத்தை கண்டு பொறுக்க மாட்டாதவன் அப்படிங்கிறதுனாலே ஸ்வபாவதா தயாளுகு அப்படிங்கிற குணத்தை கொண்டவன். மதுரஹா மதுரமான பேச்சுக்களை பேசி அடியார்களை இனிமைப்படுத்தி தன் வசப்படுத்தக்கூடியவன். எப்படி? எனக்கு தேனே பாலே கண்ணலே அமுதே திருமாலிரும் சோலை கோடேன்னு ஆசிரிதர்களுக்கு பரமபோக்கியமான திருமேனியை உடையவன் அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொருவருடைய ருச்சி ஒவ்வொரு வகையாக இருந்தாலும் கூட எல்லாருக்குமே இனிமையா இருக்கக்கூடியவன். ரசோ வைசகா அப்படின்னு உபனிஷத்துகளும் காட்டுறது. ஸ்வபாவதா மதுரஹா எல்லோருக்கும் இனிமையா இருக்கக்கூடியவன். ஸ்வபாவதா ஸ்திரஹா ஆசிரிதர்கள் விஷயத்திலே பிடித்த பிடி விடாதவன். அதாவது தன் அடியார் திறத்தகத்து தாமரையாள் ஆகிலும் சிதகுரைக்கு மேல் என் அடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்னே செய்தார் அப்படின்னு சொல்லும்படியான உறுதியை உடையவன். என் அடியார் ஒரு பொழுதும் தீங்குகள் செய்ய மாட்டார்கள், தீமைகள் செய்ய மாட்டார்கள், அப்படி செய்த பொழுதிலும் நன்றேதான் செய்வார்கள் அப்படின்னு ஆசிரிதர்களுடைய அபராதங்களை கண்டும் திருவுள்ளம் சீறி கைவிடாதவன் என்பதனாலே ஸ்வபாவதா ஸ்திரஹா பிடித்தபடி விடாதவன். ஸ்வபாவதா சமஹா ஜாதியாலும் குணத்தாலும் நடவடிக்கையாலும் வேறுபட்டவர்களிடத்திலும் கூட ரக்கணத்திலே வேறுபாடு இல்லாமல் இருக்கக்கூடியவன். சமூகம் சர்வ பூதேஷு என்று தானே கீதையிலே எம்பெருமான் அருளி இருக்கானே, அப்படி எம்பெருமான் எல்லா திறத்திலும் சமமானவனாக இருப்பதனாலே இவர்கள் அப்புறம் எதற்காக இப்படி சிலரை உத்தமர்கள்னும் சிலரை அதமர்கள்னும் இப்படி சிருஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு ஒரு ஆக்ஷேபம் தோன்றும். அவரவர்களினுடைய கர்மங்களுக்கு ஏற்ப தக்கபடி சிருஷ்டிகள் விளைகின்றது அப்படின்னு எம்பெருமானுடைய சர்வ சமத்துவத்திற்கு குறை ஒன்றும் இல்லைன்னு பிரம்மசூத்திரமே சொல்றது. எல்லோரிடத்திலும் சமமாக இருக்கக்கூடியவன். அப்ப இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே அவரவருடைய கர்மங்களுக்கு ஏற்றபடி நடக்கக்கூடியது தானே தவிர வைஷமியவாத பரிகாரகா அப்படின்னு சொல்றதுனாலே இவன் இவன் இவ ஏற்றத்தாழ்வுகள் கொண்டு வேற்றுமை பாராட்டக்கூடியவன் என்பது கிடையாது அப்படிங்கிறதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனாலே ஸ்வபாவதா சமஹா, ஸ்வபாவதா கிருதி, தனக்காக செய்து கொள்ள வேண்டியது ஒன்றுமே இல்லாதவன், எல்லாமே ஆசிரிதர்களுக்காகவே, ஆசிரிதர்களை ரட்சிப்பதையே தன் காரியமாக உடையவன் அப்படிங்கிறதுனாலே ஸ்வபாவதா கிருதி. கிருத்தஜதா, என் ஊரை சொன்னாய், என்னுடைய பேரை சொன்னாய், என் அடியாரை நோக்கினாய், அவர்கள் விடாயை தீர்த்தாய், அவர்களுக்கு ஒதுங்க நிழலை கொடுத்தாய் அப்படின்னு சுக்கிருதங்களை எல்லாம் ஒன்னு செய்தால் கூட அது ஒன்றை பத்தாக்கி கொண்டு போறக்கூடியவன் எம்பெருமான். அப்படிப்பட்ட கிருத்தஜதை உடையவன். அடியார்கள் ஸ்வல்பமாக செய்த அனுகூல்யத்தை கூட பகுவாக பல மடங்காக நினைத்து கொண்டு திருவுள்ளம் பற்றக்கூடியவன். அதனாலே ஸ்வபாவத்தா கிருத்தஜ்ஞா. கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம்னு திரௌபதி மனமுருகி வருத்தம் தாங்க முடியாமல் வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய என்னை பல பேர் இப்படி சொல்லி கதறி அழைத்தாலே, இப்படி பல பேர் இருக்கக்கூடிய சபையிலே என்னை இப்படி பேர் சொல்லி அழைத்தாலே அதற்கு தகுதியாக அவளுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாமல் போனதே, அப்படி கடன் ஏறுவது போல வட்டி ஏறிக்கொண்டே செல்றது போல இப்படி ஏறிக்கொண்டே செல்றது அப்படின்னு என்னுடைய மனசை எப்பொழுதும் இது கலங்கடித்துக் கொண்டே இருக்குன்னு கண்ணபிரான் பரிதாபப்பட்டு சொன்னதை அதத்தான் கிருத்தஜன் அப்படின்னு. இப்படிப்பட்ட கிருத்தஜன் வேறொருவர் உண்டா? சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. இப்படி சுபாவமாக குணங்களை கொண்டவன் சில குணங்களை சொல்லி அந்த குணங்களுக்கு எல்லை சொல்ல முடியுமான்னா எல்லையே சொல்ல முடியாது. அந்த குணக்கடலுக்கு எல்லை சொல்ல முடியாததுனாலே இப்படிப்பட்ட சமஸ்த கல்யாண குணங்களுக்கும் நீ அமுத கடலாய் இருக்கின்றாய். சமஸ்த கல்யாண குணம் அப்படிங்கிற அமுத கடலுக்கு எல்லையா இருக்கக்கூடியவன் நீ என்று இங்கே ஆள வந்தார். மிக அழகாக எம்பெருமானினுடைய திரு கல்யாண குண கடலிலே மூழ்கி நாமும் அனுபவிக்கும்படிக்கு இந்த அழகான ஆச்சரியமான ஸ்லோகத்தை நமக்கு காட்டி கொடுக்கிறார். எம்பெருமானுடைய திருநாமமோ திரு குணமோ திரு மங்கள விக்கிரகமோ எதை அனுபவித்தாலும் அதுவே நமக்கு பரமபோக்கியம் என்று இந்த பதிவு. ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா.